பத்திரிகைத்துறை ஊடகத்துறை நண்பர்கள் உங்கள் முன்பு இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு 3 மாத தாமதம், 4 மாத தாமதம் என்று முழுமையாக இந்த 13 வகையான பொருட்கள் முழுமையாக வழங்கப்பட்டது என்று சொன்னாலும், இந்த முறை அது ஏறத்தாழ 1141 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட 13 வகையான இந்த பொருட்கள் மாணவ செல்வங்கள் பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் பொழுதே நாம் வழங்கிட வேண்டும் ஒன்று ஒரு 2 வருடமாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து துறையை சார்ந்து எங்களுக்கான அந்த வற்புறுத்தலை வலியுறுத்தலை எங்களுக்கு வலியுறுத்தி கொண்டே இருந்தார். ஆக அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுடைய சேர்மன் லியோனி அவர்களும், நம்முடைய டெக்ஸ்ட் புக் கார்பரேஷனுடைய MD Shankar IAS அவர்களும், எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி சந்திரமோகன் IAS அவருடைய வழிகாட்டுதலின்படி அதை மிக சிறப்பான முறையில் இன்றைக்கி அதை செய்து முடித்திருக்கின்றோம். இனி வரும் காலத்தில் அது தொடர்ந்து இது போன்ற செயல்பாடு, ஏன்னா முன்கூட்டியே அந்த டெண்டர் ப்ராசஸ் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல குவாலிட்டியை செக் பண்ணி எந்த விதத்திலும் குவாலிட்டி என்று வரும்போது காம்ப்ரமைஸ் ஆகாமல் அது சரியாக இருக்க வேண்டும் என்று முன்கூட்டியே அதெல்லாம் செய்து இன்றைக்கு பள்ளிக்கூடம் தொடங்கும் பொழுதே பிள்ளைகளுக்கு முழுமையாக கிடைத்திருக்கின்ற வண்ணம் இதை நாம் செய்திருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை. அதனால்தான் உதாரணத்திற்கு இன்றைக்கு corporation school, Chennai corporation school மட்டும் எடுத்துக்கிட்டால் இந்த வருஷம் அதிகமாக சேர்ந்த பிள்ளைகளுடைய எண்ணிக்கை பார்த்தா கிட்டத்தட்ட 16 லட்சம் பிள்ளைகள், ஏறத்தாழ 1,05,000 பிள்ளைகள் இன்றைக்கி சென்னை கார்ப்பரேஷன் மட்டுமே இன்றைக்கி படிக்கிறார்கள். அதில் இந்த ஆண்டு 16,000 பேர் புதுமையாக இன்றைக்கி சேர்ந்திருக்காங்க என்று சொன்னால், குறிப்பாக நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவருடைய பட்ஜெட் செஷனில் அவர் எப்படியெல்லாம் அது துறை சார்ந்த அவர் பல்வேறு அறிவிப்புகளை அறிவிக்கிறார் என்பதை நாமும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதே போன்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்ததன் காரணமாக இன்றைக்கி தொடர்ந்து மாணவ செல்வங்களுடைய அந்த அதிகரிப்பும் இன்றைக்கி அதிகரித்து கொண்டே தான், சேர்க்கையும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கின்றது. குறிப்பாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து ஸ்டாஃப் ஃபிக்சேஷன், எத்தனை பிள்ளைங்க சேர்ந்துருக்காங்கன்ற கணக்கு முழுமையாக எடுக்கப்பட்டு அதுக்கு தகுந்த நாங்கள் ஸ்டாஃப் ஃபிக்சேஷன் எடுக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையாக எத்தனை பிள்ளைங்க இந்த ஆண்டு நாங்கள் சேர்த்திருக்கோம் என்கின்ற அந்த செய்தியும் உங்களுக்கு வரும். ஆக தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறை என்று வரும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த ஆக்கமும் ஊக்கமும் தான் இது போன்ற செயல்பாடுகளை நாங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு அது ஏதுவாக இருக்கின்றது. இந்த செயல்பாடு என்பது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் பள்ளிக்கூடம் திறக்கும் பொழுதே 100% இந்த பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்பட்டு விடும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
சார், ஆர்டிஇ அட்மிஷன் வந்து இன்னும் ஓப்பன் ஆகாம இருக்கு. ஸ்கூல் ரீஓப்பன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா இன்னும் ஆர்டிஇ அட்மிஷன்னால ரொம்ப சிரமமா இருக்குன்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்ன? இவ்வளவு நாள் டிலேக்கான காரணம்?
டிலேக்கான காரணம் எல்லாத்துக்குமே தெரிந்ததாம்மா. நமக்கான பணம் ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து அவங்க இன்னும் அது விடுவிக்காமலே இருக்கின்றார்கள். ஏற்கனவே நமக்கு RTE மூலமாக நாம் பணம் செலவு செய்து நமக்கு அவர் வழங்க வேண்டாம், முன்கூட்டியே பணத்தை நம்ம வழங்கிடுவோம். அதுக்கப்புறமேட்டு தான் அவங்ககிட்ட நாங்கள் வாங்குவோம். நாங்கள் அந்த நிலுவைத் தொகையை பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 589 கோடி, 600 கோடின்னு வச்சுக்கோங்களேன். 600 கோடி இன்னும் நமக்கு வர வேண்டியது இருக்கின்றது.
அதையும் கடந்து இந்த ஆண்டு நம்முடைய 16, 17ஆம் தேதி அன்று இந்த கடந்த மாதம் நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரியும் SPD மேடம்லாம் நேரடியாக சென்று அங்கே அதை வலியுறுத்தியும் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த RT act அப்படிங்கிறது வந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தில் இருக்கக்கூடியதுக்கே நீங்கள் ஒரு கான்ட்ராடிக்டாக நீங்கள் பணத்தை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதனை தொடர்ந்து நாங்கள் வழக்கு தொடர்வோம் என்று சொல்லியிருக்கோம். இன்றைக்கு மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் மூலமாக இன்றைக்கு அந்த வழக்கும் தொடரப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் அவங்க தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்ம அலுவலகத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். நாங்கள் அந்த வழக்கில் உடனடியாக நம்ம அதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைத்ததுக்கு பிறகு ஒன்றிய அரசாங்கத்தை மட்டும் அந்த பணம் வந்த பிறகு உடனடியாக நம்ம பிள்ளைகளை சேர்க்கின்ற அந்த பணியில் நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதுகாப்பு மற்றும் ஆசிரியர்கள் பாதுகாப்பு உறுதிப்படுத்துறதுக்கு என்ன காரணம்? ஒரு இடத்துல வந்து ஸ்டூடெண்ட் ஆசிரியர் அடிக்கிறான், ஒரு இடத்துல ஆசிரியர் வந்து மாணவர் தாக்குறான்னு புகார் வந்துட்டே இருக்கு. ஏன்னா நீங்களும் கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து அந்த கவுன்சிலிங் எந்த அளவுக்கு எப்படி பிளான் பண்ணியிருக்கீங்க?
பொதுவாக 2021 நம்ம ஆட்சிக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த 2 ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் சொல்கிற செய்திகள் இங்கொன்றும் அங்கொன்றுமாக வந்து கொண்டே தான் இருந்தது. அதற்காக தான் அந்த எமோஷனல் வெல்பீயிங், வாழ்வியல் திறன் சார்ந்திருக்கின்ற ஒரு புத்தகமும் ஒரு கைடு நம்ம கொடுத்துருக்கோம். நாங்கள் இந்த கல்வியாண்டில் கொஞ்சம் அதற்கு கொஞ்சம் அதிகப்படியாக நாங்கள் வந்து கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கின்ற இன்னையிலேருந்து ஒரு வாரத்திற்கு அந்த பிள்ளைகளுக்கு மன ரீதியாக நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த எமோஷனல் வெல்பீயிங் சார்ந்திருக்கின்ற அந்த வகுப்புகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். மாரல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக நீங்கள் அதுக்கு ஒரு புத்தகத்தை நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ தொடர்ந்து பிள்ளைகளை இது சொசைட்டி என்று வரும்பொழுது எல்லாருடைய பங்கு தான் இருக்கின்றது, பெரியவங்களுடைய பங்குகளும் இருக்கின்றது, சமுதாயத்தில் பழகக்கூடிய பெரிய மனுஷர்கள் என்று ஒவ்வொருத்தருடைய பங்கும் இதில் அடங்கியிருக்கின்றது. ஸோ எல்லோரும் சேர்ந்து நம்ம பிள்ளைகளை நல்ல வழிப்படுத்த வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. வெறும் நம்ம ஆசிரியர்கள் மட்டும் பாடம் நடத்துவது மட்டுமே பத்தாது. பாடத்தை முடித்து வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருக்கின்ற சூழ்நிலை எப்படி இருக்கின்றது, சுற்றி இருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது, எல்லாத்துக்குமே பொறுப்பு ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் அது இருக்க வேண்டும். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு எங்களுடைய பிள்ளைகள் பல்வேறு சாதனைகள், இன்றைக்கி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் 2-3 இன்சிடென்ட் மேலே ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது இல்லையா? பிள்ளைங்க இன்றைக்கி எப்படி சாதனை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒவ்வொரு விதத்திலும், அந்த சாதனைக்கு எப்படிப்பட்ட அங்கீகாரத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், அதெல்லாம் நம்ம கண்கூடாமல் நம்மளால் பார்க்க முடிகின்றது. ஆக அந்த விதத்தில் இந்த ஆண்டு கல்வி முறையிலும் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து மன ரீதியாக எப்படி ஒரு இதை கொடுக்க வேண்டும் என்ற விதத்தில் நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம்.
சார், மாநில கல்விக் கொள்கை நம்ம பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கு.
வாரம் ஒரு நாள் அந்த மாரல் சயின்ஸ்.
அதுக்கான டிராஃப்ட் சிஎம் கொடுத்தாச்சு. அப்டேட் எப்போ சார் வரும்?
தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கி ப்ரெஸ் மீடியா கான்ஃபரன்ஸில் அதை சொல்லியிருக்கிறாங்க. எங்ககிட்ட தான் இருக்கிறதுக்கு நாங்கள் மிக விரைவாக அதை நாங்கள் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் வந்து போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே உள்ளதாக இருக்கின்றது. ஸ்கூல் ரிலேட்டடாக அதை மட்டும் நம்ம ஃபஸ்ட் நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. மிக விரைவாக முதலமைச்சர் அதை சொல்லுவார்.
சார், கோவிட் அதிகரிச்சுட்டே இருக்கு தமிழ்நாடு.
மார்னிங் ஹெல்த் மினிஸ்டர் பேசி தான் வந்தேன். கண்டிப்பாக ப்ரெஸ் இந்த கேள்வி கேட்பாங்கன்னே என்னன்னு சொல்லும்போது பயப்பட தேவையில்ல, அது ஒன்றும் வீரியமே இல்லாதது தான், நீங்கள் வந்து கவலைப்படாம இயல்பான வாழ்க்கை இருக்கலாம், அதெல்லாம் கவலை கிடையாது. அப்படி ஏதாச்சும் அலாமிங் இருந்துச்சுன்னா நானே உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்லியிருக்கேன். Thank you.
Sir.